சரி,
யார் யாரெல்லாம் ஆண்டவனுக்கு பின்னால ஓடுகிறார் தெரியுமா?
ஆறு ஆறுலாம் ஓடுகின்ற பாருந்தா
அது வானவர் ஓடினார், வாரையவர் ஓடினார், வானவர் ஓடினார், யாவரும் ஓடினார், வானவர் ஓடினார், வாமுனி ஓடினார்.
ஆறு ஓடினார், ஓடினார்.
அந்த ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்.
ஆட்டுகின்ற வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
ஏ புள்ளி மயில் மீது ஏறி வள்ளி முருகன் ஓடினார்.
புள்ளி மயில் மீது ஏறி வள்ளி முருகன் ஓடினார்.
அந்த அன்னபட்சி வாகனத்தில் ஐம்பெருமான் ஓடினார்.
அண்ணாமலை வாகனத்தில் ஐம்பெருமான் ஓடினார்.
ஏ கருட நல்ல வாகனத்துல கண்ணபிரான் ஓடினார்.
கருடல்ல வாகனத்தில் கண்ணபிரான் ஓடினார்.
அந்த சிங்கம் நல்ல வாகனத்திலே அம்மையவள் ஓடினார்.
சிங்கநல்ல வாகனத்தில் அம்மையவள் ஓடினார்.
அந்த காக்கை நல்ல வாகனத்திலே சனி பகவானும் ஓடினார்.
காக்கை நல்ல வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
ஏ கழுதை நல்ல வாகனத்தில மூதேவியார் ஓடினார்.
கழுதை நல்ல வாகனத்தில் மூதேவியார் ஓடினார்.
ஏ ஆண்டவனார் ஆண்டவனார் பின்னாலே, ஏ பின்னாலே, பின்னாலே அனைவரும் அனைவரும் ஓடினாரே.
பின்னாலே ஆண்டவனே, பின்னாலே பின்னாலே அனைவருமே ஓடினாரே.
ஏ பின்னாலே, ஏ பின்னாலே. அப்ப ஆண்டவனே கைலாசத்தை விட்டு ஓடிய பின்பு பக்கம் இருந்த தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் அவரவர் வாகனத்தை எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க.
சரி, இந்த மூவாதி மூவர்கள், ஆமா, அவங்க ஒவ்வொரு வாகனம் இருக்குதான்.
நம்ம பைக் மாதிரியா நமக்கு இருக்கு இல்ல வாகனம்?
ஆமா, நம்மளுக்கு எப்படி இருக்கும் அதே போல கைலாசத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கு பார்த்துக்கோ.
ஆமா, தெய்வ பிறவிகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாகனம்.
அதுக்கு மூதேவி இருக்கால தாய் நித்ராதேவி, அவளுக்கு தான் வாகனத்தை கட்டியும்.
ஆமா, என்ன வாகனம்?
என்ன வாகனம் தெரியுமா?
என்ன? கழுதை.
கழுத வாகனம் தாய். யாருக்கு?
யாருக்கு?
நித்ராதேவி.
நித்ராதேவிக்கு கழுதை வாகனம்.
ஆமா, அதுல இன்னொருத்தர் இருக்கானே சனீஸ்வரன், அவனுக்கு கட்டியும் காக்கை வாகனம் பார்த்துக்கோ.
ஆமா, காக்கை வாகனம்ப்பா. காக்கை வாகனத்தில்
அதுல இன்னொருத்தர் இருக்கான, அவனை காண பாரு, அவனுக்கு என்ன வாகனம் தெரியுமா?
அன்னப்பூச்சி வாகனத்தில் ஐம்பெருமான் ஓடுகிறார்.
அடேங்கப்பா, அடுத்து இன்னொருத்தர் இருக்கான் பார்த்துக்கோ,
ஆமா, புள்ளி மயில் மீது ஏறி வள்ளி முருகன் ஓடுகிறார்.
மயில் ஏறி ஓடுகிறார்.
மயில் எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா?
ஆமோ அவையா
சிங்கம் வாகனத்தில் அம்மையவள் ஓடுகிறார்.
காளி அவள் ஓடுகிறார்,
கருடன் நல்ல வாகனத்தில் கண்ணபிரான் ஓடுகிறார்.
கண்ணபிரான் ஓடுகின்றார்.
இப்படி ஆண்டவனுக்கு பின்னால் அவரவர் வாகனத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் கைலாசத்தை விட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
சரி, ஆமோ
ஆண்டவன் பெருமான் பார்த்தார்.
பார்க்கின்றா.
நம்ம ஓட ஓட அரக்கன் நம்மளை துரத்தத்தானே செய்வான்.
எவ்வளவு தூரம் போனாலும் துரத்து துரத்து தான் வருவாங்க என்னதான்.
இதுக்கு ஒரு வழி பார்த்தா தானே முடியும்.
இவங்களை என்ன செய்யணும்னு எனக்கு தான் தெரியும்.
என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு.
சரி,
அப்ப பின்னாடி வந்த தேவாதி தேவர்களை எல்லாம் ஒரு அரளி மரமாக போக்கடவா என்று சாபமிட்டார்.
இந்த தேவாதி தேவர்களை எல்லாம் சரி, ஆமா ஆமா,
அப்ப பின்னாடி ஓடி வந்தாங்கல்ல வாகனத்துல, அவர்கள் எல்லாம் ஒரு அரளி மரமாக இருக்க அந்த அரளி மர தோட்டத்தில 5 இதழுக்குள் சிவலிங்கமாகவே போய் மறைந்திருக்கிறார்.
சரி, அந்த ஐந்து இதழுக்குள்
ஆமாப்பா, இதுதான் சிவலிங்கம்.
சரி,
அப்ப அரக்கன் வந்து ஆண்டவனை தேடி தேடி பார்க்கிறான்.
ஆமா, சரி,
ஆண்டவனை கொண்டு பார்ப்போம்னு சொல்லி. ஆனா ஆண்டவனை காணாமல் அங்கும் இங்கும் ஆடுகிறான் அரக்கனாகப்பட்டவன்.
ஆமா, ஆமையா,
இப்ப பகவான் போய் அந்த சிவலிங்கத்துக்குமா போய் மறைந்திருக்கிறாரு.
சரி, எத்தனை நாள் ஆச்சு?
போய் எத்தனை நாள் ஆச்சு? 8 நாள் ஆச்சுப்பா
எட்டோட 8 நாளா ஆகுதே பகவானை காணலையே.
என்று சொல்லி யார் தேடுவா?
யார் தேடுகின்றா?
கீழ் வீட்டுக்காரியாப்பா பார்வதி தேடுகிறா.
கிடையாது கிடையாது. ஆமா, பகவான் வெளியே போயிட்டாரு சொல்லி எட்டோட 8 நாளா காணும்னு சொல்லி பார்வதி அம்மா தாபமா இருக்கிறப்பா.
ஆமா, ஏன் பார்வதி ஆதிசக்தி பார்வதா தேவியானவள் ஆண்டவனை காணாமல்
ஆண்டவனை காணாமல்
எங்கே எங்கே தேடி பார்க்கிறாள். என் பெருமானுடைய தங்கையவள்
எப்படி எப்படி தேடி பார்க்கின்றாள் என் பெருமானுடைய தங்கையவள்.
அவன் நாடு எங்கோ தேடி பார்த்தா அந்த நாதனை தான் காணாமலே அவன் அழுகுகிறாள் பார்வதியா. அவன் நாட்டுக்கேத்த நங்கையவளே, நாட்டுக்கேத்த நங்கையவளே, அந்த நாராயணன் தங்கையவளே.
நாராயணி தங்கையம்மா.
பார்முழுதும் தேடி பார்த்தா பகவானை காணாமலே அவ பதறுகிறாள் பார்வதியா. அந்த பகவானுக்கு மங்கையவே, பகவானுக்கு மங்கையவே, அந்த பச்சை மாலின் தங்கையவே,
பகவானுக்கு மங்கையம்மா,
மங்கையவே.
பச்சை மாலை தங்கையம்மா.
அப்ப ஆதிசக்தி பார்வதா தேவியானவள் ஆண்டவனை காணலப்பா என்று சொல்லி நாடு எங்கும் தேடி பார்க்கிறான், நாதனை காணாமல் அழுகிறா பார்வதி.
சரி, காணலையதாய் என்ன செய்கின்றார்? நாதனை காணாமல்
பார்வதி தேடி பார்க்கிறாப்பா, பகவானை காணல என்று சொல்லி பதறி போயிருக்கிறாள் பார்வதா தேவியானவள்.
ஆதேவியானவள்.
அதாவது ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு புகுந்த வீட்டுல ஒரு கஷ்டம்னு சொன்னா யார் நினைப்பா?
சரி, ஆமா, புகுந்த வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா பிறந்த வீட்டை நினைப்பதை கிடையாது கிடையாது.
சரி, பிறந்த வீட்டே நினைப்பா? கிடையாதுப்பா.
பிறந்த வீட்டுல யார நினைப்பா தெரியுமா?
யார?
அப்பாவை நினைப்பாளா? நினைக்க மாட்டா.
கிடையவே கிடையாது. சரி, நினைக்க மாட்டான்.
அம்மாவை நினைப்பாளா? ஒரு பிட்டு கூட நினைச்சு பார்க்க மாட்டா.
எதுக்கு?
என்னன்னு கேட்கணும்.
எதுப்பா?
அப்பாவை நினைச்சு, எப்பா என் வீட்டுல இவ்வளவு கஷ்டம் இருக்குப்பா, நான் போன வீட்டுலன்னு சொன்னா அப்பா என்ன சொல்லுவா தெரியுமா?
சரி, என்ன சொல்லுவாங்க?
அம்மா போன வீடு அப்படித்தாம்மா இருக்கும், கொஞ்சம் அனுசரிச்சு வாழ அப்பா சொல்லுவோம்.
அனுசரிச்சு வாழு.
இது அம்மாட்ட சொன்னா அம்மா என்ன சொல்லுவா?
என்ன சொல்லு?
இதுக்கு உன்னை சொல்லி சொல்லி ஆரம்பத்திலே வளர்த்தவனா அப்படின்னு.
சொல்லி சொல்லி வளர்த்தேனே அப்படிம்பாங்க அம்மா.
ஆமோ அம்மையா. இது அண்ணன் சொன்னா அண்ணன் அப்படியா, நீ போதாய் மச்சான நான் பாத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவா பாத்துக்கோ.
என்ன செய்வான்? அதுதான் அண்ணன்.
ஆமோ அமையா.
ஆக இருப்பதனால பார்வதா தேவியானவள் ஆண்டவனை காணவில்லை என்று சொல்லி அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன்.
இருப்பதனால ஆமோ அமையா. சாத்தான சாஸ்தாங்க.